Vavuniya Echchankulam police பிரிவுக்குட்பட்ட கருவேப்பன்குளம் பகுதியில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு பெண் கொலை செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பாக இன்று அதிகாலை முறைப்பாடு கிடைத்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொலை செய்யப்பட்ட பெண் கருவேப்பன்குளம் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதுடையவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடும்ப தகராறு காரணமாக உயிரிழந்த பெண்ணின் கணவரால் இந்த கொலை செய்யப்பட்டதாக இப்போது விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. மனைவியை கொலை செய்த பின்னர் கணவரும் கழுத்து அறுத்து கொண்டதாகவும் காயங்களுடன் வவுனியா மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாகவும் ஈச்சங்குளம் போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் குறித்து ஈச்சங்குளம் போலீசார் மேலதிக விசாரணைகளையும் மேற்கொண்டு வருகின்றனர்.
அப்போ சொன்னால் சரியா ஆக்கள் உதவிக்கு ஆக்கள் இல்லை தானே, அவன் வந்தாலும் கொஞ்சம் உதவியாக இருக்கும் தான். சரி வந்தால் வரட்டும்னு விட்டேன். அவன் கண்ணு நேற்று யாழ்.
சுத்தி. அவன் சரியான சீரியஸ். ஹாஸ்பிட்டலில் இருக்கான். செத்துருவானா பிழைப்பானான்னு தெரியல.